வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை பார்க்க போகிறோம். நம்ம நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னன்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலை அவர்கள் ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? தமிழக மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணுறது. ஏன்னா வாய்க்கு வந்ததை அவதூறாக வந்து பரப்புறது, பொய் செய்திகளை வந்து பரப்புறது, பாஜகவுக்கு எதிரான செய்திகளை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக திட்டமிட்டு நியூஸ் கார்டெல்லாம் போட்டு பரப்பி விடுறது. ஏதோ ஒரு மாநிலத்தில் ஏதோ ஒரு மூலையில் பாஜகவுக்கு எதிராக ஒரு நியூஸ் கிடச்சிச்சின்னா அதை தலைப்பு செய்தியாக பிரேக்கிங் நியூஸாக போடுறது. இதை தமிழக மீடியாக்கள் தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இன்னும் தமிழகத்தில் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா இப்போவே போன எலெக்ஷனை விட 4 மடங்கு அதிகமாக bjp வளர்ந்துருக்கு தமிழகத்தில். அடுத்த கட்டத்துக்கு bjp வளரணும்னா இதை அண்ணாமலை கண்டிப்பாக பண்ணணும். தமிழக மீடியாக்களுக்கு ஒரு பெரிய செக்கு வைக்கணும் அப்படின்னு நம்ம நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த வீடியோ போட்டு கொஞ்ச நேரத்தில் என்ன தெரியுமாகுது, மீடியாக்கள் அடுத்த ஒரு ஃபேக்கு என்னன்னா, modi அவர்களுடைய அமைச்சரவையில் சுரேஷ் கோபி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் இருக்கு பார்த்தீங்களா, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் பதவி எடுத்துக்கிட்டாரு. இணை அமைச்சராக அவர் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு. பதவி பிரமாணம் எடுத்து 24 மணி நேரத்துக்குள்ள அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாரு. அமைச்சர் போஸ்ட்ல இருந்து ராஜினாமா பண்ண போறாரு, அமைச்சரவையிலிருந்து விலக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் மீடியாக்கள், கேரளாவில் இருக்கக்கூடிய மீடியா அவங்கெல்லாம் ஃபிளாஷ் நியூஸை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடியெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நம்மளுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நியூஸை பார்த்து எது உண்மை அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். ஆனால் இன்னைக்கு நியூஸ் எல்லாம் பார்க்கறதுனால தான் குழப்பமே வருது. உண்மையை சொல்றாங்களா பொய்யை சொல்றாங்களா அப்படிங்கிற குழப்பமே நியூஸை பார்க்கறதுனால தான் வருது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு சுரேஷ் கோபி என்ன ஒரு பதிலடி கொடுத்துருக்காருன்னா, என்னங்க இது ஃபேக்கான ஒரு நியூஸு, modi அவர்களுடைய அமைச்சரவையில் நான் இருக்கேன் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பெருமை. அமைச்சரவையில் கேரளாவை சேர்ந்த 2 பேர் வந்து மினிஸ்டராக இருக்கோம். ஓகே, பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு கேரளாவுக்கு, எப்படி வந்து நான் அமைச்சரவையிலிருந்து விலகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் கோபி அவர்கள் நல்லா கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. ஓகே, அப்போ சும்மா சும்மா சோசியல் மீடியாவில் வரக்கூடிய அந்த வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய வதந்தி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தலைப்பு செய்தியாக போட்டு பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு ஏமாத்திக்கிருக்காங்க, மக்களை ஏமாத்திக்கிருக்காங்க மீடியாக்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதை தடுத்து நிறுத்த வேண்டியது கவர்மெண்டுடைய கடமை. ஓகே, எல் முருகன் அவர்கள் செய்தித்துறை இலாக்கா இணையமைச்சராக பதவி எடுத்துக்கிட்டாரு. ஓகே, தகவல் ஒலிபரப்புத்துறை இருக்குது பார்த்தீங்களா, மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த மினிஸ்டராக தான் இப்பையும் வந்து அவர் வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரு. ஒருவேளை modi அவர்களுக்கு தெரியும் போல தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் மீடியாக்களுடைய அட்டகாசம் அதிகமாக இருக்கு, அதனால தமிழகத்தை சேர்ந்த எல் முருகன் அவர்களுக்கு இந்த இலாக்கா வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன், இந்த வாய்ப்புல தமிழக மீடியாக்களுக்கு எதிராக அடிச்சு ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் சொல்லாம சொன்ன மாதிரி எனக்கு வந்து தெரியுது. ஓகே, அதனால எல் முருகன் அவர்கள் போன வாட்டி அவருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸு பயங்கர டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. பாஜகவின நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா எந்த மீடியாக்களுக்கு எதிராகவும் அவர் வந்து பெருசாக எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த தப்பை இந்த வாட்டி எல் முருகன் செஞ்சிடக்கூடாது. அடுத்த கட்ட வளர்ச்சி தமிழகத்தில் bjp அடையணும்னா எல் முருகன் அவர்களுடைய பங்களிப்பு நிச்சயமாக வேணும். எல் முருகன் அவர்கள் செய்தித்துறை மினிஸ்டராக இருக்காரு. அவர் யாராவது ஃபேக் நியூஸ் போடக்கூடிய மீடியாக்களுக்கு ஃபஸ்ட்டு வார்னிங் கொடுக்கலாம். தொடர்ந்து ஃபேக் நியூஸை பரப்புறாங்க அப்படின்னா லைசன்ஸை வந்து கட் பண்ணுங்க, இல்லை ஒரு 3 மாதத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணுங்க அந்த சேனலை அப்படிங்கிறதான் பாஜகவினர் நிறைய பேருடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குங்க. இது ஒன்றா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நியூஸ் 18 வந்து ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குது. இந்த விவாத நிகழ்ச்சியில் திமுகவை சேர்ந்த பிரசன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாருன்னா, நெறியாளராக கார்த்திகை செல்வன் அவர்கள் நெறியாளராக இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, வெறும் 3 விழுக்காடு இருக்கக்கூடிய நூலிபான்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை 15 விழுக்காடுக்கு மேலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஏன் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு. நூலிபான் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. எவ்வளவு ஹார்ஸான வார்த்தை, எவ்வளவு மோசமான ஒரு வார்த்தை. அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த மக்களை பார்த்து நூலிபான் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாருன்னா எவ்வளவு ஒரு சீரியஸான இஷ்யூ இது. ஓகே, கார்த்திகை செல்வன் அவர்கள் கடைசியில் சொல்றாரு, இது மாதிரி தனிப்பட்ட வகையில் பேசுறது இதை வந்து அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இது மாதிரியான ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னா இதை வந்து மத்திய அரசாங்கம் என்ன பண்ணலாம், எல் முருகன் அவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிரசன்னா இருக்கார் பார்த்தீங்களா, பிரசன்னா மாதிரியான நபர்களை வந்து அடுத்து வந்து விவாத நிகழ்ச்சியில வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா ஹாரஸான ஸ்டேட்மெண்ட்டை வந்து பேசுறாங்க, ரொம்ப ஒரு மோசமான அமைதியை வந்து கெடுக்கக்கூடிய வகையில் இது மாதிரியான கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுது. அப்போ அடுத்த வாட்டி வந்து பிரசன்னா அவர்களை உங்களுடைய ஸ்டூடியோவில் உங்களுடைய சேனலில் எந்த ஒரு விவாத நிகழ்ச்சிக்கும் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனை வந்து போடலாம். ஸோ இது மாதிரி வந்து மத்திய அரசாங்கம் அவங்களுடைய அதிகாரத்தை வந்து காட்டலாம். ஏன்னா அவ்வளவு மோசமான வார்த்தையை வந்து பிரசன்னா அவர்கள் பேசியிருக்காரு. இது ஒன்று. அடுத்து என்னன்னா, இதை வந்து பார்க்கும்போது அவர் பேசினதை வந்து பார்க்கும்போது நேர்கொண்ட பார்வை படத்தில் அஜித் அவர்கள் நடித்த அந்த நேர்கொண்ட பார்வை படத்தில் ஒரு டயலாக் வரும். என்னன்னா, ஒருத்தர் மேலே ஒருத்தர்கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய விசுவாசத்தை காட்டுறதுக்காக ஏன் அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு ஃபேமஸான ஒரு டயலாக் இருக்கு. அடுத்தது தினத்தந்தி பேப்பர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேப்பருக்கு வரலாம். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃப்ரண்ட் பேஜில் எப்போதும் தலைப்பு செய்திகள் தான் வரும். மேலே பார்த்தீங்கன்னா பெருசாக என்ன செய்தியை போட்டிருக்காங்கன்னா, எதிர்கட்சி தலைவராகிறாரு ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய எழுத்துல பெரிய ஒரு ஃபஸ்ட்டு தலைப்பு செய்தி மாதிரி அதை வந்து போட்டிருக்காங்க. கீழே கொஞ்சோண்டு ஒரு பெட்டி செய்தி மாதிரி modi வந்து பதவி ஏற்க போறாரு, மினிஸ்டர்ஸ் வந்து பதவி ஏற்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பெட்டி செய்தி மாதிரி போட்டிருக்காங்க. நார்மலாகவே பேப்பர்ஸ் மற்றும் மீடியாக்களுக்கு அடிப்படையான ஒரு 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 குவாலிட்டி என்ன தெரியுமா? எந்த செய்தியை எங்கே போடணும், எப்படி போடணும், எந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, அடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறத மீடியாக்கள் செய்தி பேப்பர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தெரிஞ்சிருக்கணும். அந்த பேசிக்கான குவாலிட்டியே இல்லையே தினத்தந்திக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பிரதமராக modi பதவி இருக்கிறது ஃபிளாஷ் நியூஸாக வரணுமா, இல்லை எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிறது செகண்ட் நியூஸாக வரணுமா அப்படிங்கிறது தான் பேசிக்கான ஒரு கேள்வியாக இருக்குது. அப்போ இது மாதிரியான இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செஞ்சாதான் தமிழகத்தில் பாஜக அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்போ அதனுடைய சம்பந்தப்பட்ட மினிஸ்டர் எல் முருகன் அவர்கள் போன வாட்டி மாதிரி இல்லாமல் இந்த வாட்டி போல்டாக சில டிசிஷன் எடுக்கணும். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இங்கே தமிழகத்தில் எந்தெந்த மீடியாக்கள் எப்படி எப்படியெல்லாம் வந்து செயல்படுறாங்க, எப்படி bjpக்கு எதிராக திட்டமிட்டு அவங்க வந்து ஒரு ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு அதை வந்து சென்ட்ரல் மினிஸ்டர்கிட்ட ரிப்போர்ட்டாக கொடுத்து அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் சென்ட்ரல் மினிஸ்டர் நடவடிக்கை எடுத்தால் டெஃபினட்டாக குறித்து வச்சுக்கோங்க, நார்மலாக bjp வளருது பார்த்தீங்களா, அதை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமான வளர்ச்சியை பார்க்க முடியும். என்ன பண்ண போகிறாங்க தமிழக பாஜக அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விழுப்புரம் மாவட்ட செயலாளராக செஞ்சி மஸ்தான் இருந்தார், மினிஸ்டர் செஞ்சி மஸ்தான் இருந்தார். இப்போ அவர் அந்த பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். பொன்முடி அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, மினிஸ்டர் பொன்முடி அவர்களுடைய மகன் கௌதம் சிகாமணி அவர்கள் அந்த பொறுப்பில் அப்பாயிண்ட் செய்யப்பட்டிருக்காரு. விழுப்புரம் மாவட்ட செயலாளராக பொன்முடி அவர்களுடைய மகன் கௌதம் சிகாமணி அவர்கள் அப்பாயிண்ட் செய்யப்பட்டிருக்காரு. அந்த பொறுப்பில் இருந்த மினிஸ்டர் செஞ்சி மஸ்தான் அவர்கள் நீக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தலைப்பு செய்தியாக பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.